வணக்கம். தினமலர் காலை பத்து மணி செய்திகள். சம்மதம் இல்லாமல் எவரிடமும் மரபணு சோதனை நடத்த முடியாது என்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு. கீழ்கோர்ட்டிலிருந்து படிப்படியாக சுப்ரீம் கோர்ட் வந்து இருபது ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த சிக்கலான வழக்கில் தீர்ப்பு வந்துள்ளது. வழக்கு போட்ட வாலிபர் திருமணமாகாத பெண்ணுக்கு பிறந்தவர். அப்பா யார் என்று தெரியாது. அம்மாவிடம் கேட்டபோது ஒருவரை காட்டினார். அவரோ தான் அப்பா இல்லை என்றார். அந்த நபரிடம் மரபணு பரிசோதனை நடத்த உத்தரவிட வேண்டும் என்று வாலிபர் வழக்கு தொடர்ந்தார். கீழ்கோர்ட் அதை ஏற்று சோதனைக்கு உத்தரவிட்டது. அந்த நபர் சம்மதிக்கவில்லை. ஹைகோர்ட்டில் முறையிட்டார். பலவந்தமாக என்னிடம் மரபணு சோதனை நடத்தக்கூடாது என்றார். ஹைகோர்ட் அதை ஏற்றுக்கொண்டது. வாலிபர் சுப்ரீம் கோர்ட் போனார். நீண்ட தாமதத்துக்கு பிறகு நீதிபதிகள் சூரியகாந்த், உஜ்ஜல் புயான் தீர்ப்பு வழங்கினர். மனுதாரர் சிகிச்சைக்கு பணம் இல்லாமல் தவிக்கிறார். தந்தை யாரென தெரிந்தால் கஷ்டம் தீரும் என்று நம்புகிறார். அப்பா யார் என்று தெரிந்து கொள்ள மகனுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் மரபணு சோதனை செய்து கொள்ள மறுப்பதும் அதே போன்ற தனி உரிமைதான். அதற்கும் மதிப்பளிக்க வேண்டும். எனவே மனுதாரர் குறிப்பிடும் நபரிடம் மரபணு சோதனை நடத்த கோர்ட் உத்தரவிட முடியாது என தீர்ப்பளித்தனர்.
தை அமாவாசை குளியல் கும்பமேளா நெரிசலில் பலர் நசுங்கினர். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாகராஜ் நகரில் கங்கை நதிக்கரையில் மகா கும்பமேளா விழா நடக்கிறது. தை அமாவாசையை வட மாநிலங்களில் மௌனி அமாவாஸ்ய என்பார்கள். இது புனித நாள். ஆகவே அதிகாலையில் திருவணி சங்கமத்தில் முங்கி குளிப்பது பாவ விமோச்சனம் என்று நம்புகின்றனர். இதனால் வழக்கத்தை விட மிக அதிகமான பக்தர்கள் நீராட திரண்டனர். கட்டுக்கடங்காத கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு பலர் கீழே விழுந்தனர். முப்பது பேர் காயமடைந்ததாக முதல் தகவல் கூறுகிறது. முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை போனில் தொடர்பு கொண்ட பிரதமர் மோடி நிலவரத்தை கேட்டறிந்தார்.
பேச்சுதான் பெரிதாக கேட்கிறது, முதலீடு எதையும் காணோம் என்கிறார் அண்ணாமலை. தொழில்துறை அமைச்சர் ராஜா முதலீடுகள் குவிவதாக பேசுகிறாரே தவிர உண்மையில் எந்த முதலீடும் வரவில்லை என்று தமிழக பாஜ தலைவர் அண்ணாமலை கூறினார். கோவையில் பெரிய கல்வி தொழில்நுட்ப நிறுவனம் மூடப்பட்டுள்ளது. ஊழியர்களின் ஆவணங்களை திருப்பித் தரவில்லை, சம்பளமும் வழங்கவில்லை. கோவையிலிருந்து இரண்டு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பெங்களூருக்கு சென்றுவிட்டன என அண்ணாமலை கவலை தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் துபாயில் கையெழுத்திட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் முதலீடு இன்னும் வரவில்லை. எனவே டாவோஸ் பொருளாதார மாநாட்டிலிருந்து தமிழக அரசு வெறுங்கையுடன் திரும்பியதில் வியப்பில்லை என்றார்.
பெட்ரோல் குண்டு வீசியவன் கோர்ட்டில் செருப்பு வீச்சு. கிண்டியில் உள்ள கவர்னர் மாளிகை முன் பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் கைது செய்யப்பட்ட கருக்கா வினோத் நேற்று பூந்தமல்லியில் உள்ள என் ஐ ஏ சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டார். கூண்டில் நின்ற வினோத் எனக்கு ஜாமீன் தர வேண்டும் என ஆவேசமாக கூறி செருப்பை கழற்றி நீதிபதி முன் வீசினார். ஒரு செருப்பு நீதிபதி மேசை மீது விழுந்தது. இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. விரைவில் தீர்ப்பு வர உள்ளதால் ஏற்பட்ட பதற்றத்தில் வினோத் இவ்வாறு செருப்பு வீசியிருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர்.
துறைகள் பனிப்போரால் கொள்ளிடம் கதவணை திறப்பதில் இழுபறி. திருச்சி முக்கொம்பில் காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளின் குறுக்கே கதவணை கட்டப்பட்டுள்ளது. ஆனால் கொள்ளிடம் ஆற்றில் கடைமடை வரை நீரை சேமிக்க கட்டமைப்பு இல்லை. இதனால் மழைக்காலத்தில் காவிரியிலிருந்து கொள்ளிடத்திற்கு திருப்பி விடப்படும் நீர் கடலுக்குச் செல்கிறது. ஆண்டுக்கு முப்பது டிஎம்சி நீர் அப்படியே வீணாகி வருகிறது. எனவே கடலூர் மாவட்டம் ஆதனூர், நாகப்பட்டினம் மாவட்டம் குமாரமங்கலம் இடையே கதவணை கட்ட அதிமுக அரசு நானூற்று தொன்னூற்று நான்கு கோடி ஒதுக்கி பணிகள் இரண்டாயிரத்து பத்தொன்பது மே மாதம் துவக்கின. தொன்னூற்றைந்து சதவீத பணிகள் முடிந்த நிலையில் கதவணையை பிப்ரவரி பதினாறாம் தேதி முதல்வர் திறக்க தேதி குறிக்கப்பட்டது. ஆனால் சுற்றுச்சூழல் துறை அனுமதி இன்னும் கிடைக்கவில்லை. முன்கூட்டியே அனுமதி பெறாமல் பணிகளை துவக்கிவிட்டு பணிகள் முடியும் போது நீர்வளத்துறை அனுமதி கேட்பதால் சுற்றுச்சூழல் துறை தண்ணி காட்டுவதாக தெரிகிறது.
வீட்டு நாய்க்கு விஷம் வைத்து கொன்றவரை தேடுகிறது போலீஸ். புதுவை அரியாங்குப்பத்தில் வசிக்கும் பிரபாவதி வீட்டில் பல நாய்களை வளர்த்து வருகிறார். அதில் ஒரு நாய் நேற்று முன்தினம் உடல்நிலை பாதிக்கப்பட்டு சாப்பிடாமல் சோர்வாக படுத்தே இருந்தது. கால்நடை மருத்துவர் சோதித்தபோது விஷம் கலந்த உணவை நாய் சாப்பிட்டிருந்தது தெரிந்தது. சிகிச்சை அளித்தும் சில மணி நேரத்தில் நாய் இறந்தது. அதிர்ச்சியடைந்த பிரபாவதி போலீசில் புகார் கொடுத்தார். அக்கம் பக்கத்தில் வசிக்கும் யாராவதுதான் நாய்க்கு உணவில் விஷம் கலந்து கொடுத்திருக்க வேண்டும் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நாய்க்கு விஷம் வைத்தால் இரண்டு வருடம் வரை ஜெயில் தண்டனை கிடைக்கலாம் என்றனர்.
ஆறு மாதமாக சம்பளம் இல்லை, பேராசிரியர்கள் உண்ணாவிரதம். மதுரை காமராஜ் பல்கலை பெண்ணிய கல்வி மையம் பேராசிரியர்கள், அலுவலர்கள் ஆறு மாதமாக சம்பளம் போடாததை கண்டித்து உண்ணாவிரதம் இருந்தனர். யுஜிசி திட்டத்தில் இம்மையம் இரண்டாயிரத்து ஒன்பதில் துவங்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதிமூன்றில் பல்கலைக்கழகம் பணி நியமனங்கள் செய்தது. இயக்குநர், பேராசிரியர், அலுவலர்கள் பணியில் உள்ளனர். இவர்களுக்கு யுஜிசி மானியம் மூலம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் பதிவாளர் பெயரில் மைய இயக்குநர் முன்பணம் பெற்று சம்பளம் வழங்க வேண்டும் என நிதி அலுவலர் ஆனந்தன் உத்தரவிட்டார். ஆனால் தணிக்கை அதிகாரிகள் அதை ஏற்கவில்லை. இதனால் யுஜிசி மானியம் கிடைத்தும் ஆறு மாதமாக சம்பளம் போடவில்லை. ஆனந்தன் யுஜிசி விதிகளை பொருட்படுத்துவதில்லை என இயக்குநர் ரேணுகா தெரிவித்தார்.
விண்ணில் பாய்ந்தது இஸ்ரோவின் நூறாவது ராக்கெட். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ தனது நூறாவது செயற்கைக்கோளை சற்று முன் விண்ணில் செலுத்தியது. சென்னையையொட்டி ஆந்திர எல்லையில் உள்ள ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் இருந்து N V S zero two என்ற செயற்கைக்கோளை சுமந்தபடி G S L V F fifteen rocket இன்று காலை ஆறு இருபத்தி மூன்று மணிக்கு ஏவப்பட்டது. இதற்கான இருபத்தி ஐந்து மணி நேர கவுண்டவுன் நேற்று அதிகாலை ஐந்து இருபத்தி மூன்று மணிக்கு துவங்கியது. இரண்டாயிரத்தி இருநூற்று ஐம்பது கிலோ எடையும் பத்து ஆண்டுகள் ஆயுட்காலமும் கொண்டுள்ள இந்த செயற்கைக்கோள் இஸ்ரோவின் கீழ் செயல்படும் you are Rao செயற்கைக்கோள் மையத்தில் தயாரிக்கப்பட்டது. N V S zero two பிற செயற்கைக்கோள்களுடன் சேர்ந்து தரை, கடல், வான்வெளி போக்குவரத்தை கண்காணித்து பேரிடர் காலங்களில் துல்லியமான தகவல்களை அளிக்கும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது.
தமிழக கோர்ட்டுகளில் சிசிடிவி பொருத்த இருபது கோடி ரூபாய் ஒதுக்க அரசுக்கு அறிவுரை. கோர்ட் அருகில் கொலைகள் நடந்ததை அடுத்து அனைத்து நீதிமன்ற வளாகங்களுக்கும் பாதுகாப்பு வழங்கவும் மெட்டல் டிடெக்டர்கள், சிசிடிவி கேமராக்கள் பொருத்தவும் மாநில பார் கவுன்சில் பொதுநல மனு தாக்கல் செய்தது. தலைமை நீதிபதி ஸ்ரீராம், நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி விசாரித்தனர். ஹைகோர்ட் நிர்வாக பதிவாளர் ஹரி அறிக்கை அளித்தார். தமிழகத்தில் உள்ள நூற்று எழுபத்து ஒன்பது நீதிமன்றங்களில் பாதுகாப்பு வசதிகளை ஏற்படுத்த ஏழாயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்கு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த அரசிடம் இருபது கோடியே நான்கு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொரு ரூபாய் கேட்டு டிசம்பர் இரண்டில் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது என்று அதில் கூறியிருந்தார். நிதி ஒதுக்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தமிழக அரசுக்கு நீதிபதிகள் அறிவுறுத்தினர். விசாரணையை பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு தள்ளி வைத்தனர்.
கும்பலாக போனால் திருப்பரங்குன்றத்தில் மலையேற முடியாது. திருப்பரங்குன்றம் மலைக்கு சொந்தம் கொண்டாடி சில முஸ்லிம் அமைப்புகள் ஆடுவெட்ட புறப்பட்டதால் அங்கே தொடர்ந்து ஒருவித பதற்றம் நிலவுகிறது. மலை மீதுள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு இந்து முன்னணி, பாஜக தலைவர்கள் வந்தபோதும், வேலூர் இப்ராஹிம், மதுரை ஆதினம் ஆகியோர் வந்தபோதும் பரபரப்பு உருவானது. எனவே இனிமேல் கோஷ்டியாக யார் வந்தாலும் மலையில் ஏற அனுமதிக்க வேண்டாம் என போலீசுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.